ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம சேவிங்ஸ் வந்து எவ்வளோ பண்ணலாம், இன்றைக்கி நம்ம உண்டியலில் எவ்வளோ போடலான்றதை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி டே டுவெல். இன்றைக்கி என் கையில் ஐம்பது ரூபாய் தான் இருக்குது. நான் இந்த ஐம்பது ரூபாயை நான் உண்டியலில் போட்டுடுறேன். இதே மாதிரி நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ நம்ம அந்த அமௌண்ட்டை டெய்லியும் நம்ம சேர்த்து வச்சு சேர்த்து வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இப்போ வந்து நான் ஐம்பது ரூபாயில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஐம்பது ரூபாயில் நான் மார்க் பண்ணிட்டேன். இதே மாதிரி நம்ம டெய்லி அமௌண்ட் போட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சேவிங்ஸ் வந்து எவ்வளோ நாள் ஆகும் நம்ம சேர்த்து வச்சா அப்படின்றத பார்த்தோம்னா, இது வந்து நம்மளுக்கு ஒரு நாலு மாதம் வந்து ஆகுது. நாலு மாதமும் பன்னெண்டு நாளும் ஆகுது இந்த அமௌண்ட் நம்ம ஃபுல்லாக சேர்க்குறதுக்கு. நாலாயிரத்தி நானூறுரூபா நம்ம சேர்க்குறதுக்கு நம்ம வந்து அஞ்சு மாதம் கிட்ட ஆகுது. நம்ம வந்து கம்மி அமௌண்ட்டு தானே நம்ம போட்டுட்டு வரோம். பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட்டு தானே நம்ம போட்டுட்டு வரோம் உண்டியலில். அதனால நம்மளுக்கு வந்து நாள் வந்து ரொம்ப நாள் ஆகுது. நம்ம வந்து டெய்லி வந்து பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா நம்ம கையில் வந்து செலவு போக நம்மக்கிட்ட மிச்சம் இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து டெய்லியும் உண்டியலில் நம்ம வந்து போட்டுட்டு வரோம். இதே மாதிரி நான் வந்து எப்படி நான் சேர்க்குறேன்னா, நான் வந்து தைக்கிற வேலை பார்க்குறேன். நான் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டிலையே. நான் வந்து சுடிதாரு, ப்ளவுஸு, தாம்பலம் பை இந்த மாதிரி ஆர்டர் எடுத்தும் தைப்பேன். அந்த மாதிரி தைக்கிற காசுங்களை வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி நான் சேவிங்ஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்க வந்து வீட்டிலேயே நம்ம வந்து வீட்டு செலவு காசு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அந்த செலவு காசில் காய்கறிலாம் வாங்கிட்டு மிச்சம் அமௌண்ட் இருக்கிற சில்லற காசை கூட நம்ம வந்து இந்த மாதிரி உண்டியலில் நம்ம சேவிங்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நேரத்துக்கு நம்மளுக்கு ஒரு சில நேரத்துக்கு யூஸ் ஆகும், ரொம்பவே யூஸ் ஆகும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வந்தோம்னா நம்ம வந்து நம்மளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து தைக்கிற காசுங்களில் தான் வந்து நான் எடுத்து எனக்கு செலவு போக மிச்சம் வந்து நான் சேவிங்ஸ் பண்ணுவேன். சேவிங்ஸ் பண்ணி நான் வந்து அதை பல்காக நான் அதை ஓப்பன் பண்ணி நான் எனக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டதை யூஸ் பண்ணிப்பேன் நான் இந்த காசு எடுத்து. இதே மாதிரி உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சேர்த்து வைங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் சேர்த்து வைக்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து ஜாயின் பண்ணி சேர்த்து வைங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.